ஒரு மாத கால அவகாசத்துக்குள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அப்படி செய்கிற போது அதில் அவருக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்குமா என்று பார்த்தால் எந்த நிவாரணமும் கிடைப்பதற்கு சட்டப்படி வழி இல்லை. ஒரு இல்லத்தரசிக்கு என்ன வருமானம் அதில் வந்துடும்? எனவே அதெல்லாம் பொய்யானது. பொன்முடி சம்பாதித்த முறையற்ற விதத்திலே சம்பாதித்த அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவருடைய மனைவி பேரில் சொத்து வாங்கி போட்டிருக்கார். இதெல்லாம் அடிமுட்டாள்தனம். நாம் பேசுகிற பேச்சு சபை ஏறணும், ஏன்னா அந்த அளவில் பேசணும். ஏதாவது நாம் பொறுக்கி திங்கக்கூடிய காசுக்காக பேசுகின்ற பொய்கள் அருவருக்கத்தக்கவை. நீதிமன்றம் நம்ம எதுவும் செய்து விடாது, நாம் நினைத்ததை பேசலாம், வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ நம்ம பேசுவோம் என்று சொல்லி கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்காக பேசுகிற பேச்சுக்கள் நாளைக்கு தலையில் வந்து விடியும். அன்றைக்கு விடுகிற போது அரசியல் எதிர்காலம் அஸ்தமனமாக போயிடும். மாமன், மச்சான், சொந்தக்காரன், சித்தப்பன் மக்க, பெரியப்பன் மக்க, அவ்வளோ பேருக்கும் குவாரி லைசன்ஸ். அப்போ அவர் சுரங்கத்துறை அமைச்சராக இருந்தார். சுரங்கத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு அவ்வளோ லைசன்ஸையும் கொடுத்து செம்மண் அள்ள சொன்னாங்க. செம்மண் எவ்வளவுங்க அள்ளலாம்? 5 அடி அள்ளலாமா? 5 அடி ஆழம், 10 அடி ஆழம். இவர் 500 அடி ஆழத்துக்கு அகழ்வாராய்ச்சி தோண்டிட்டாரா? செந்தில் பாலாஜி வந்து அண்டர் ட்ரையல் பிரிசனருங்க. அவர் மேலே ஒன்றும் தீர்ப்புலாம் வரல, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, கேஸ் நடக்குது. தீர்ப்பு வந்தால் தான் குற்றவாளியா நிரபராதியான்னு சொல்ல முடியும். பொன்முடி அப்படி இல்லை, கன்விக்ஷன். நீங்கள் அறிவியலுக்கு எதிரானவர். மதிப்புக்குரிய அன்புமணி அவர்களே, வேற படிக்காத முட்டாள் அப்படி பேசியிருந்தா நான் பேச மாட்டேன். MBBS படித்து பட்டம் பெற்ற ஒரு டாக்டர், அறிவியலின் அடிப்படையில் உங்களுடைய தகப்பனாரும் டாக்டர். அப்படி இருக்கிற போது நீங்கள் அறிவியலுக்கு எதிராக பேசக்கூடாது. அசிங்கம் பிடித்த அரசியலுக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, அதுக்காக சயின்ஸை வந்து கை வைக்காதீங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் BSNL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவரும் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் நிறுவன தலைவருமான திரு இளங்கோ பிச்சாண்டி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு இப்போது 3 ஆண்டு சிறை தண்டனை ப்ளஸ் 50 லட்சம் ரூபாய் அபராதம். இதே சென்டென்ஸ் வந்து அவருடைய மனைவிக்கும் கொடுத்துருக்காங்க. மேல்முறையீடு செய்வதற்கான 30 நாட்கள் கால அவகாசம் வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. ஒருவேளை உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போகும் பட்சத்தில் இந்த வழக்கு அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நகரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது?
உச்சநீதிமன்றத்தில் மதிப்புக்குரிய பொன்முடி அவர்கள் மேல்முறையீடு செய்வார்.
அதற்காக சென்டென்ஸ் சஸ்பெண்டட், தண்டனையை அனுபவிக்க வேண்டாம் என்று மேதகு நீதியரசர், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த ஒரு மாத கால அவகாசத்துக்குள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அப்படி செய்கிற போது அதில் அவருக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்குமா என்று பார்த்தால் எந்த நிவாரணமும் கிடைப்பதற்கு சட்டப்படி வழி இல்லை. எப்படின்னு சொன்னால், இப்போ அவர் மேலான அந்த கேஸ் என்ன?
சொத்து குவிப்பு
வருமானத்தை மீறி சொத்து சேர்த்தல், டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசட். அப்போ அவருடைய வருமானம் என்ன? முதல்ல அதை வரையறுக்கணும். இது எந்த காலகட்டம்? 2006 2011 காலகட்டம். இந்த 5 ஆண்டு காலத்தில் கலைஞர் முதலமைச்சர், இவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார். இந்த அமைச்சராக இருந்த 5 ஆண்டு காலத்தில் இவருக்கு என்னங்க சம்பளம் சொல்லுங்கள்? ஒரு அமைச்சருக்கு எவ்வளவு சம்பளம்? இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு காரியம் பண்ணார். எல்லா எம்எல்ஏக்களுக்கும் 1 லட்ச ரூபா சம்பளம் ஆக்கிட்டார்.
உயர்த்தி கொடுத்தார்.
1 லட்ச ரூபா. ஆனால் கலைஞர் காலத்தில் அவரின் கீழ் அமைச்சராக பொன்முடி இருந்தபோது 1 லட்ச ரூபா சம்பளம் கிடையாது. அன்னைக்கு சம்பளம் 50,000 தான். எனவே ஒரு அமைச்சருக்கு அதை தவிர வேறு எந்த விதத்தில் வருமானம் வர முடியும்? நான் அந்த பிஸ்னஸ் பண்ணேன், இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் பண்ண முடியாது. ஒரு அமைச்சர் பிஸ்னஸ் பண்ண முடியாது. இப்போ ப. சிதம்பரம் இருக்கார், இந்தியாவுடைய மிகச்சிறந்த சட்ட நிபுணர். அவரை எவ்வளோ காலம் அமைச்சராக இருந்தார். அமைச்சராக இருந்த காலத்தில் அவர் கோட் போட்டுக்கொண்டு கோர்ட்டுக்கு போனதில்லை, போக முடியாது. எனவே நான் வக்கீல் வேலை பார்த்து சம்பாதிச்சேன்னு சொல்ல முடியாது. அமைச்சருக்கு என்ன சம்பளமோ அதுதான். அதே மாதிரி பொன்முடி 2006-11 காலகட்டத்தில் கலைஞரிடம் அமைச்சராக இருந்தபோது அமைச்சர் என்கிற முறையில், எம்எல்ஏ என்கிற முறையில் என்ன சம்பளம் வாங்கினாரோ அதான் கணக்கு. அப்போ அது எவ்வளோ வாங்கினார்? மாதம் 50,000. அப்போ ஒரு வருஷத்துக்கு 12 × 50,000 எவ்வளவு? 12.5, 6 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு வருமானம். 5 வருஷம் அமைச்சர். ஏன்னா 5 6 30 லட்சம். இது வட்டி கிட்டிலாம் நீங்கள் சேர்த்து வச்சா கூட எவ்வளோ வந்து சேரும்? 50 லட்சம் தான் வந்து சேரும். இந்த 5 ஆண்டு காலகட்டத்தில் ஒரு அமைச்சர் எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணியிருக்க முடியும்? முறையான வருமானம், நோன் சோர்சஸ் ஆஃப் இன்கம் சொன்னால் இவ்வளோ தான் வரணும். ஆனால் 1.75 கோடி ரூபாய் அவரால் கணக்கு காட்ட முடியலை என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அங்கே இவரால் கணக்கு காட்ட முடியுமா?
அங்கேயும் இதே நிலைமை தான். உச்ச நீதிமன்றம் இல்லை, சர்வதேச நீதிமன்றம் போனாலும் இந்த பணத்துக்கு அவரால் கணக்கு காட்ட முடியாது.
இல்லை, இதில் இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவருடைய மனைவி பேரில் கிட்டத்தட்ட 110 ஏக்கராக்கு மேலே சொத்துக்கள் இருக்குது, விவசாய நிலங்கள் இருக்குது. அதில் அவங்க வணிகம் பண்ணுறாங்க, அதன் மூலயமா அவங்க வந்து வருமானம் ஈட்டிருக்காங்க. இதில் வர வருமானத்தை தான் வந்து அவங்க வரி கட்டலை, இது போன்ற வாதங்கள்லாம் நீதிமன்றத்தில் வச்சுருக்காங்களே. இதில் உச்ச நீதிமன்றத்துக்கு போனால் செல்லுபடி ஆகும்?
இல்லை, எங்கு போனாலும் பொன்முடி அவர்களுக்கோ அவருடைய துணைவியாருக்கோ ஒரு பரிகாரம் கிடைக்குமா என்று சொன்னால் எந்த அடிப்படையில் நம்ம சொல்ல முடியும்? அதாவது புளிய மரத்தடியில் போய் ஜோசியன்ட்ட கேட்க முடியாது. மெரிட்ஸ் ஆஃப் the case, அந்த அடிப்படையில் தான் நம்ம பேச முடியும். இப்போ பொன்முடி அவர்கள் படித்தவர், PhD படித்தவர், காலேஜில் வாத்தியாராக வேலை பார்த்தார். அவருடைய துணைவியார் PhD படித்தவரா?
இல்லை.
கேம்பிரிட்ஜில் படித்தாரா? ஆக்ஸ்போர்டில் படித்தாரா? மெட்ராஸ் IITயில் படித்தாரா? மெடிக்கல் படித்தாரா? இன்ஜினியரிங் படித்தாரா? இல்லை, மதிப்புக்குரிய பொன்முடி அவர்கள் கல்வி தந்தை. சூர்யா பொறியியல் கல்லூரி, அந்த கல்லூரி, நிறைய கல்லூரி வச்சுருக்கார். அதில் ஏதாவது அந்த அம்மா படித்தாங்களா? பாலிடெக்னிக் படித்தாங்களா? ஒன்றும் படிக்கலைங்க. அப்போ என்ன வருமானம் அவங்களுக்கு வந்துட போகுது? எங்கேயா வேலை பார்த்தாங்களா? படிக்கலை, வேலை பார்க்கலை, உத்தியோகம் பண்ணலை, வருமானம் எப்படி வரும்? விவசாய வருமானம் என்பது, அதாவது விவசாய வருமானத்துக்கு வரி கிடையாதுங்கிறதுனால இந்தியாவில் இந்த வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நான் வந்து பால்கனியில், இந்த பாருங்க பின்னால் பால்கனியில் நான் தோட்டம் போட்டேன், அதில் 5 கோடி ரூபா எனக்கு வருமானம். ப. சிதம்பரம்லாம் அப்படி கணக்காட்டினவர் தானே. பிரியங்கா காந்தி பல கோடி ரூபாய் மாடி தோட்டத்தில் நான் முட்டைக்கோசு விளைவித்தேன், 15 கோடி லாபங்க என்று சொல்லி அந்த வருமானத்து வரியிலிருந்து தப்பிப்பாங்க. எனவே அதையெல்லாம் வந்து எந்த ஆடிட்டரும் இன்றைக்கெல்லாம் அது முன்னாடி நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் அதெல்லாம் நிற்காது. அந்த அம்மையாருக்கு வேறு பெரிய தொழிலதிபர்னு சொன்னால் அதுக்கான ஒரு தொழிலதிபருக்கு சில அறிவு இருந்தால் தானே தொழிலதிபராக இருக்க முடியும். அப்படின்னா எதுவும் இல்லை. அந்த அம்மா இல்லத்தரசிங்க, குடும்பத்தை நடத்துவாங்க, குடித்தனம் பண்ணுவாங்க, பிள்ளைகளை பார்த்துக்குவாங்க, வீட்டை பாதுகாப்பாங்க. எனவே ஒரு இல்லத்தரசிக்கு என்ன வருமானம் அதில் வந்துடும்? எனவே அதெல்லாம் பொய்யானது. பொன்முடி சம்பாதித்த முறையற்ற விதத்திலே சம்பாதித்த அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவருடைய மனைவி பேரில் சொத்து வாங்கி போட்டிருக்கார் என்பதுதான் அந்த சார்ஜ். அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது உச்சநீதிமன்றத்தில் போய் சில பேசிக்கெலாம் மாற்ற முடியாதுங்க. உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் என்ன, it is an appeal, மேல்முறையீடு. அப்போ மேல்முறையீடுனா திரும்ப ஆனாவண்ணால இருந்து விசாரிக்க மாட்டாங்க, சாட்சிகளை கூப்பிட்டு விசாரிக்க மாட்டாங்க, விசாரணை, குறுக்கு விசாரணை, எக்ஸாமினேஷன், கிராஸ் எக்ஸாமினேஷன் கிடையாது. வழக்கறிஞருடைய வாதம் மட்டும்தான். அதான் மேல்முறையீட்டில். அப்போ என்ன வாதத்தை இவர் முன்வைப்பார்?
ஆனால் பொன்முடி அவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ உறுதியாக சொல்கிறார், இல்லை நாங்கள் உச்சநீதிமன்றம் போனால் இந்த கேஸை வந்து நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், அவர் குற்றவாளி இல்லை அப்படின்றத நாங்கள் அங்கே நிரூபிச்சிருவோன்றத இன்னமும் அவர் ஆணித்தரமாக சொல்கிறார்.
இல்லை, ஆணித்தரமாக சொல்வது என்பதில் அவர் அப்படித்தான் சொல்லி ஆகணும். இன்றைக்கு அரசியல்வாதிகள் மேலே இது மாதிரி லஞ்ச லாவண்ய கேஸு, நீதிமன்ற வழக்கு, அமலாக்கப்பிரிவு வழக்கு, சிபிஐ வழக்கெல்லாம் வந்தால் சந்தோஷப்படுறது யாருன்னு நினைக்கிங்க? அவங்க கட்சியில் உள்ள வக்கீல் தான். யாராரும் ஐயோ இன்னும் 10 பேருக்கு இது வரணும், 10 பேர் சிபிஐயில் மாட்டணும், 10 பேர் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டு வரணும் என்று எல்லா வக்கீலும் விரும்புவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்? வருமானம் கிடைக்கும். எனவே அந்த வருமானத்தை தக்க வைக்கிறதுக்காக என்ஆர் இளங்கோ போன்றவர்கள் என்ன சொல்லுவாங்க? எங்கே போனாலும் கேஸ் ஜெயிச்சிருவோம்னு சொல்லுவாங்க. இந்த கேஸ் உறுதியாக தோக்க போகிறோம் சார்னு யாராவது உண்மையை ஒத்துக்குவாங்களா? இங்கே உண்மையெல்லாம் இல்லை. எனவே இளங்கோ அவர்கள் அதற்கான என்ன ஆர்குமெண்ட்டை வச்சார்? இல்லை, சும்மா தேவையற்ற விஷயங்களை நீங்கள் பேசி சாதாரண ஜனங்களை நீங்கள் குழப்ப முயற்சிக்கலாம், அதனால எந்த பயனும் கிடையாது. உச்ச நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றம், பிரபஞ்ச நீதிமன்றம், எங்கே போனாலும் பொன்முடியை கடவுள் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. எனவே தண்டனை அங்கே உறுதி செய்யப்படும்.
இல்லை, இதில் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து கடந்த 2017ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் வந்து சட்டத்துறை செயலாளராக இருந்தார். அவருக்கு வந்து அரசியல் இன்ஃப்ளூயன்சன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதனால் அவருக்கு வந்து அரசியல் உள்நோக்கம் கற்பிப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை வந்து என்ஆர் இளங்கோவே இதை வந்து செய்தியாளர் சந்திப்பில் பதிவு பண்ணியிருக்கார்.
அரசியல் உள்நோக்கம் கற்பித்தால் இல்லை பதிவு பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் நீதிமன்ற அவமதிப்புக்கு உட்படுத்தப்படும். நான் நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒருவர் சட்டத்துறை செயலாளராக இருப்பதில் என்ன குடிமுழுகி போச்சுங்க? ஒரு காலகட்டத்தில் அவர் சட்டத்துறை செயலாளராக இருந்திருக்கார், அப்புறம் நீதியரசராக வர்றார். எனவே அவருடைய அப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு காலேஜில் பிஎல் படிச்சிருப்பான். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் சொல்ல முடியுமா? இதெல்லாம் அடிமுட்டாள்தனம். நாம் பேசுகிற பேச்சு சபை ஏறணும், ஏன்னா அந்த அளவில் பேசணும். ஏதாவது நாம் பொறுக்கி திங்கக்கூடிய காசுக்காக பேசுகின்ற பொய்கள் அருவருக்கத்தக்கவை. எனவே எங்கே நீங்கள் போனாலும் அவர் சட்டத்துறை செயலாளராக இருந்தார் என்பதனால் அவர் பயாஸ்டாக இருப்பார். அப்போ பயாஸ் பெட்டிஷன் போர்டு. இந்தியாவில் சட்டம் இருக்குங்க ஒன்று. ஒரு ஜட்ஜி முன்னால் என் கேஸ் வருது, அந்த ஜட்ஜி என் மீது பாரபட்சமாக நடந்து கொள்ளுவார் அப்படின்னு எனக்கு சந்தேகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதனால் நான் என்ன பண்ணலாம், அந்த ஜட்ஜி மேலே பயாஸ் பெட்டிஷன் போடலாம். பயாஸ்ன்னு என்ன அர்த்தம்? இவர் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளுவார்.
ஒரு தலைபட்சமாக
டிபார்ட்மெண்ட் என்கொயரி இருக்கு பாருங்க. இப்போ நான்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நிறைய கேஸ் நான் எடுத்திருக்கேன். அது எங்கள் டொமஸ்டிக் என்கொயரி, அதில் கூட ஒரு என்கொயரி ஆஃபீஸரை நமக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அவர் பயாஸ்டாக நடந்துக்குவார்னு நம்ம நினச்சா பயாஸ் பெட்டிஷன் போடலாம். பயாஸ் போட்ட அடுத்த நிமிஷம் என்கொயரி ஆஃபீஸர் சீட்டை விட்டு எந்திரிச்சிருவாருங்க. அப்போ நீங்கள் இன்றைக்கு இதெல்லாம் பேசக்கூடியவங்க அன்றைக்கு ஏன் அந்த வழக்கு வருகிற போது நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அவர் சட்டத்துறை செயலாளராக இருந்தவரே, எனவே அவர் பயாஸ்டாக நடந்துக்குவார். அதாவது மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறது, சம்பந்தமே இல்லாமல் ரெண்டையும் சேர்த்து பொறுத்துறது, தன் மீது தன்னுடைய கட்சிக்காரனை காப்பாற்றுவதற்கு எந்த வழிவகையும் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க இது மாதிரி பொய்களை சொல்லுவாங்க.
இல்லை, இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து 30 நாட்களுக்குள்ளே எந்த ஒரு முடிவும் எடுக்கலைன்னா பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கா?
அங்கு அவகாசம் 30 நாள் தான். 31வது நாள் என்னாகும்? எந்த அவகாசமும் இல்லை. அவருடைய தண்டனை கன்விக்ஷன் இருக்கும், சென்டென்ஸ் சஸ்பென்ஷன் முடிஞ்சு போச்சு. அதாவது தண்டனையை அனுபவித்து தீர வேண்டும் என்கிற நிலை வரும். எனவே அவர் அங்கே உள்ளே போக வேண்டியது வரும். இல்லை, அதற்கு இடையில் அப்பீல் பண்ணியிருக்காரு, அப்பீல் வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது, விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது, அல்ல தள்ளுபடி பண்ணப்படலாம், அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. எனவே அதை பொறுத்து அங்கே அன்னைக்கு முடிவு வரும்.
இதில் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு நடந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அவரும் வந்து இந்த அரசியல் உள்நோக்கத்தை வந்து நீதிபதி அவர்களுக்கு கற்பிச்சிருக்கார்.
நீதிபதியின் மீது அரசியல் உள்நோக்கத்தை பொய்யான முறையில் கற்பிக்கக்கூடிய யார் எவராக இருந்தாலும் அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு என்கிற குற்றத்துக்கு உட்படுவார்கள், அதற்குரிய தண்டனையை பெற வேண்டியது வரும் என்று எச்சரிக்கை கடமைப்பட்டவனார்.
இல்லை, அவங்க நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து விமர்சிக்கலை. நீதிபதி தீர்ப்பை அதை விமர்சித்தாதான் கண்டெம்ட் ஆஃப் the court வரும்ல.
இல்லை, நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பது தான் கண்டெம்ட். இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்குங்க, அது தப்பான தீர்ப்பு நான் நினைக்கிறேன்னா நான் அழகாக சொல்லலாம், இந்த தீர்ப்பு தப்புன்னு நான் சொல்லலாம். அதில் கண்டெம்ட் வராது. கண்டெம்ட் எப்போ வரும்னு சொன்னால், வேண்டுமென்றே இந்த நீதியரசர் இன்னாரிடம் இன்னாருக்கு சலுகை காட்டுவதற்காக, அல்லது இந்த அரசுக்கு சலுகை காட்டுவதற்காக, இந்த கட்சி தலைவருக்கு சலுகை காட்டுவதற்காக அவரிடம் பணம் பெற்றுக்கொண்டு இப்படி தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் நான் சொன்னால் அது கண்டெம்ட் ஆயிரும். சயின்டிஃபிக்கலி இந்த தீர்ப்பு சரியில்லை நம்ம சொல்லலாம். இப்போது அந்த திருநங்கைகள் எல்ஜிபிடின்னு சொல்லுவாங்களே, லெஸ்பியன் கே, அதில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது.
ஆமாம்,
இப்போ சரி என்று நீங்கள் சொல்லலாம், தப்புன்னு சொல்லலாம். சரி என்று ஒரு 100 பேர் சொல்லுவான், தப்புன்னு ஒரு 100 பேர் சொல்லுவான். 2 பேர் சொல்வதும் கண்டெம்ட் ஆகாது. ஆனால் நீங்கள் உள்நோக்கம் கற்பித்தீங்கன்னா அது கண்டெம்ட் ஆகும். எனவே திருமாவளவன் போன்றவர்கள், என்ஆர் இளங்கோ போன்றவர்கள், விஷயம் தெரிந்தவர்கள் அவர்கள் நீதிமன்றம் நம்ம எதுவும் செய்து விடாது, நாம் நினைத்ததை பேசலாம், வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ நம்ம பேசுவோம் என்று சொல்லி கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்காக பேசுகிற பேச்சுக்கள் நாளைக்கு தலையில் வந்து விடியும். அன்றைக்கு விடுகிற போது அரசியல் எதிர்காலம் அஸ்தமனமாக போயிடும்.
இல்லை, இதில் பொன்முடி அவர்கள் மேலே சொத்து குவிப்பு வழக்கில் மட்டும்தான் இப்போ வந்து நீதிபதிகள் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது தவிர்த்து அவர் மேலே வேறு என்னென்ன வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது?
அதாவது பொன்முடிக்கு வந்து ஒரு தனி சிறப்பு உண்டுங்க, அது கின்னஸில் போடணும். பொதுவாக ஒருவர் மீது ஒரு சொத்து குவிப்பு போடுவாங்க. இப்போ பொன்முடி அவர்கள் கலைஞர் எப்பெல்லாம் முதலமைச்சரோ அப்போ இவர் அமைச்சர் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது 96 2001 காலகட்டம், அப்போ கலைஞர் முதலமைச்சர், இவர் அமைச்சர்.
அமைச்சர்.
அப்போ ஒரு சொத்து குவிப்பு. அந்த வழக்கு தான் விழுப்புரம் மாற்றப்பட்டு பிரச்சனையாகி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அதை மறு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கார். அது இன்னும் வரல, மறு விசாரணை நடக்கும்.
அது
3 மாதம் 6 மாதத்துக்குள்ளே விசாரணை நடத்தி தீர்ப்பு சொல்லுங்க என்று சொல்லி அதுக்கப்புறம் தான் அவங்க உயர்நீதிமன்றம் எடுக்கும். ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நடத்துறது. இது எப்போ? 1996 2001 காலகட்டம் சொத்து குவிப்பு. அதற்கப்புறம் இன்னைக்கு தண்டனை அவருக்கு எதில் வந்திருக்குன்னா ரெண்டாவது சொத்து குவிப்பு. கலைஞர் மீண்டும் முதலமைச்சர் ஆனார்ல, எப்போ? 2006 2011.
2006, 2011.
அப்போது இவர் மீண்டும் ஒரு சொத்து குவிப்பு. ஏன்னா அந்த வழக்கில் தான் இன்னைக்கு தண்டனை வந்திருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொன்று சுரங்கம் சம்பந்தமான, அதான் மணல் குவாரி லைசன்ஸ் இருக்கு பாருங்க. இவர் என்ன பண்ணார், இவர் பையனுக்கு லைசன்ஸ் கொடுத்தார். ஏன் நீ தான் ஒரு லஞ்ச லாவண்யம் பண்ணுற, உன் பையனை எதுக்கு அதில் இழுத்து விடுற? அவன் மாமன் மச்சான் சொந்தக்காரன் சித்தப்பன் மக்க பெரியப்பன் மக்க அவ்வளோ பேருக்கும் குவாரி லைசன்ஸ். அப்போ அவர் சுரங்கத்துறை அமைச்சராக இருந்தார். சுரங்கத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு அவ்வளோ லைசன்ஸையும் கொடுத்து செம்மண் அள்ள சொன்னாங்க. செம்மண் எவ்வளவுங்க அள்ளலாம்? 5 அடி அள்ளலாமா?
5 அடி.
5 அடி ஆழம், 10 அடி ஆழம். இவர் 500 அடி ஆழத்துக்கு அகழ்வாராய்ச்சி தோண்டிட்டாரே. சிந்து சமவெளி நாகரிகம் காலத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மொஹஞ்சதோரா ஹரப்பா, அங்கெல்லாம் என்ன வெள்ளைக்காரன் காலத்தில் அகழ்வாராய்ச்சி நடந்தது. அதே மாதிரி 5 அடிக்கு மண் அள்ளுங்கப்பா செம்மண்ணுன்னு சொன்னால் அகழ்வாராய்ச்சி பண்ணி இருக்க மண்ணெல்லாம் எடுத்து கொண்டு போய் அதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு வரி செலுத்தணுமா இல்லையா? அதெல்லாம் செலுத்தவே இல்லை. அந்த அடிப்படையிலேயே அரசுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம். பப்ளிக் எக்ஸ்செக்கர், அதான் கவர்மெண்ட் எக்ஸ்செக்கருக்கு அவ்வளோ நஷ்டம். அது ஒரு பக்கம். இன்னொன்று, அவர் வீட்டை ரெய்டு பண்ணும்போது 50 லட்ச ரூபா கேஷ் கிடைச்சிது. அதில் 10 லட்ச ரூபா வெளிநாட்டு கரன்சி. ஏன் பொன்முடி விழுப்புரத்துக்காரரு, அவர் பையன் கௌதம் சிகாமணி, அவர் வந்து கள்ளக்குறிச்சி எம்பி.
கௌதம சிகாமணி
வெளிநாட்டு பணம் உங்ககிட்ட ஏன் வருது? அப்போ மணி லாண்டரிங் நடந்திருக்கு என்பதற்கு அது ஆதாரமாக போகுதா இல்லையா? முதல் நோக்கு நிலை ஆதாரம் பிரைமா ஃபெஸ்ஸி வந்துருச்சா இல்லையா? எனவே அது வில்லங்கம், அதில் அவர் தப்பிக்க முடியாது.
இடியில் அந்த கேஸ்
அது கேஸ் நடத்துறது அமலாக்க பிரிவு, அது வந்து மணி லாண்டரிங் கேஸ். அதுக்கப்புறம் சொத்து குவிப்பு, முதல் சொத்து குவிப்பு. இப்போ ஏற்கனவே இப்போ வந்தது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த 3 வழக்கு அவர் மேலே இருக்குது. இது போக இன்னும் வேறு சில வழக்குகள் இருந்து அதெல்லாம் அக்யூட்டல் வாங்கி வச்சுருக்கார். அக்யூட்டல்னால் விடுதலை. இப்போ அதையெல்லாம் தோண்டி எடுக்கிற போது எது ஒன்றுலேயும் அவர் தப்பிக்க முடியாத நிலைமை வரும். எனவே ஏதோ ஒரு வழக்கு தான் அவர் மேலே இருக்குது என்று யாராவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் நியாயம் இல்லை. அடுத்தடுத்த கேஸை எப்படி தப்பிப்பார் சொல்லுங்கள்? எவ்வளவோ அமைச்சர்கள் பனிஷ்மெண்ட்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஒரு சொத்து குவிப்பு தான் வரும். அப்போ கலைஞர் முதல் முறை முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு சொத்து குவிப்பு, அப்புறமும் நீ திருந்தலை. ரெண்டாவதா மீண்டும் ஒரு சொத்து குவிப்பு, அதில் கடைசியாக போட்ட சொத்து குவிப்பில் தண்டனை வந்துருச்சு. 3 வருஷ தண்டனை, 50 லட்ச ரூபா அபராதம், புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கும். அடுத்த மணல் குவாரி கேஸ் வந்ததுன்னா அப்பனும் மகனும் ஜெயிலுக்கு போகணும் என்கிற நிலைமை ஏற்படக்கூடும். ஏன்னா இது எல்லாமே அவருக்கு எதிர்காலம் என்பது இருக்காது. பார்த்தீங்கன்னா அவருடைய கிரிமினல் குற்றங்கள் அனைத்துக்கும் தண்டனை பெறுகின்ற நேரம் வந்துவிட்டது.
இல்லை, இந்த வழக்கு வந்து நீதிபதி தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிருச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருத்து தெரிவிக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
முதலமைச்சரை பொறுத்த மட்டும் அவர் பயந்து போயிருக்கார். செந்தில் பாலாஜி மீது அந்த அமலாக்க பிரிவு வந்தபோது வீராவேசமா சீண்டி பார்க்காத, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் யார் தெரியுமா என்றெல்லாம் மெட்ராஸ் பாஷையில் சவுண்டு விட்டாருன்னு சொல்லுவாங்க.
தட்டிப்பார் தட்டிப்பார்.
இப்போ எதுவுமே விடலை. ஏன்னு சொன்னால் இது கன்விக்ஷன். செந்தில் பாலாஜி வந்து அண்டர் ட்ரையல் பிரிசனருங்க. அவர் மேலே ஒன்றும் தீர்ப்புலாம் வரல, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, கேஸ் நடக்குது. தீர்ப்பு வந்தால் தான் குற்றவாளியா நிரபராதியான்னு சொல்ல முடியும். பொன்முடி அப்படி இல்லை, கன்விக்ஷன். அது யார்? ட்ரையல் கோர்ட் இல்லை, ஹைகோர்ட்டு கன்விக்ட் பண்ணிடுச்சு. அதை எதிர்த்து பேசணும்னு சொன்னால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும். எனவே அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவங்க, ஐயா இதெல்லாம் நீங்கள் எதுவும் பேசுகிறாதீங்க, இது கன்விக்ஷன், அது ஹைகோர்ட் ஜட்ஜு, நம்ம ஏதாவது சொன்னோம்னா பிறகு நம்மளை வந்து கண்டெம்ட்டில் தூக்கி உள்ளே ஓட்டுற போகிறாங்க சொன்னதுனால அவர் அமைதியாக இருக்கார்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமிழகத்தில் மழை வந்து பாதிச்சிருந்தது. இந்த மழை சம்பந்தமாக வந்து ஆளும் கட்சி தரப்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து எங்களுக்கு துல்லியமாக வந்து அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொடுக்கலன்றதையும் பேசியிருந்தாங்க. அன்புமணி அவர்கள் என்ன பேசியிருக்காருனாக்க, துல்லியமாக ஒரு ரிப்போர்ட் கொடுக்காத இந்திய வானிலை ஆய்வு மையம் எதுக்கு, இழுத்து மூடிட்டு போங்க அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மிக மிக தற்குறித்தனமான, முட்டாள்தனமான, ஆணவமான பேச்சு, அறிவியலுக்கு எதிரான பேச்சு. இவருக்கு பிசிக்ஸ் என்ன அளவு தெரியும்? படித்த டாக்டர் நான் மறுக்கவே இல்லை. இந்திய வானிலை ஆராய்ச்சி நிலையம் காலேஜ் ரோடில் இருக்குது பாருங்க. அது வந்து இப்போ நான் பிஎஸ்என்எல்லில் பணியாற்றின காலத்தில் அங்கேயும் வேலை பார்த்துருக்கேன். செகண்ட் ஃப்ளோரில் ஏரியா சைக்ளோன் வார்னிங் சென்டர் இருக்குது. அங்கே வந்து இந்த தகவல்கள் மக்களுக்கு சென்று சேருவதற்காக அந்த வானிலை ஆராய்ச்சி நிலையத்தில் எங்களுடைய பிஎஸ்என்எல் யூனிட் ஒன்று உண்டு. இப்போ அந்த யூனிட்டில் நான் பணியாற்றினவன். எனவே இந்த ஐஎம்டி, அதான் இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஊழியர்களோடு சேர்ந்து அந்த ரீடிங் எடுக்கிறது உள்ளிட்ட எல்லா வேலைகளும், கிராஃப் போடுறது எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நான் ஐஎம்டி ஸ்டாஃப் அல்ல, பிஎஸ்என்எல் ஸ்டாஃப் தான். அங்கே மிக அற்புதமான அதிநவீனப்படுத்தப்பட்ட எந்திரங்கள் இருக்கின்றன. அதற்கான சாஃப்ட்வேர் இருக்குது. நான் 1980லேயும் அங்கே வேலை பார்த்துருக்கேன். அப்போல்லாம் கிராஃப் போடும்போது மேனுவலாக போடணும். இன்றைக்கு கம்ப்யூட்டர் வந்தாச்சு என்பதெல்லாம் நான் அந்த வளர்ச்சியை பொறுத்த மட்டும் எனக்கு கட்டங்கட்டமாக தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் சரி, இந்தியாவுடைய வானிலை ஆய்வு மையமும் மிகச் சிறந்தவை. அவற்றின் மீது பொய்யை சொல்லக்கூடியவர்கள் அதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டியது வரும். இதெல்லாம் அப்பட்டமான பொய். இல்லை என்ன வேணுங்கிறாங்க. ஒரு மழை என்பது, வானிலை என்பது அதை எந்த அளவுக்கு துல்லியமாக கணிக்க முடியுமோ அதை இன்றைக்கும் கணிச்சிட்டு வரோம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சூறாவளி வரும். அது எப்போ கண்டுபிடிக்கலான்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கண்டே பிடிக்க முடியும். அமெரிக்காவில் உள்ள இல்லாத டெக்னாலஜி கிடையாது. ஆனாலும் இன்னும் அரை மணி நேரத்தில் டார்பிடோ என்கிற அந்த சூறாவளி வரும் என்பதை அரை மணி நேரத்துக்கு முன்னால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது இயற்கை. இயற்கை எப்படி பிரயாணப்படுகிறது என்பதை தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர, நீங்கள் இப்படி போங்க அப்படி போங்கன்னு நம்ம இயற்கைக்கு கட்டளையிட முடியாது. அந்த அறிவு அன்புமணிக்கு இருக்கணும். அது இல்லாமல் அவர் பேசினார்னு சொன்னால் அவர் பேசியது ஏதோ ஆத்திரத்தில் பேசியிருக்கலாம். வானிலை ஆராய்ச்சி நிலையத்துக்கு வந்து அங்கே உள்ள இயக்குனரை பார்த்து அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். வரட்டும், எங்கள் டைரக்டர் வந்து பாருங்க, வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் அறிவியலுக்கு எதிரானவர். மதிப்புக்குரிய அன்புமணி அவர்களே, வேற படிக்காத முட்டாள் அப்படி பேசியிருந்தா நான் பேச மாட்டேன். MBBS படித்து பட்டம் பெற்ற ஒரு டாக்டர், அறிவியலின் அடிப்படையில் உங்களுடைய தகப்பனாரும் டாக்டர். அப்படி இருக்கிற போது நீங்கள் அறிவியலுக்கு எதிராக பேசக்கூடாது. அசிங்கம் பிடித்த அரசியலுக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, அதுக்காக சயின்ஸை வந்து கை வைக்காதீங்க. வானிலை ஆராய்ச்சி நிலையத்தை மூடினா ஏன் நீங்கள் உங்கள் வீட்டை மூடிட்டு தைலாபுரம் தோட்டத்தை மூடிட்டு வேறு நாட்டுக்கு போங்களேன். எந்த நாட்டில் வானிலை ஆராய்ச்சி நிலையம் சிறப்பாக செயல்படுதோ அங்கே போங்க. நீங்கள் ஏன் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இந்தியாவில் வாழ வேண்டிய அருகதை உனக்கு என்ன இருக்குது? எனவே நான் மிக கடுமையாக எச்சரிக்கிறேன். மதிப்புக்குரிய அன்புமணி அவர்கள், அவர் படித்தவர், அவரை வணங்குகிறேன். அவர் வானிலை ஆராய்ச்சி நிலையத்துக்கு வந்து எங்கள் டைரக்டர்கிட்ட அவரை மன்னிப்பு கேட்கணுங்க.